வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, உங்களுடைய சமையல் அறையில நான் சொல்லக்கூடிய இந்த தினங்கள்ல இந்த சாப்பாடை செய்யவே கூடாதுங்க. அதுலேயும் குறிப்பா செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு குழம்பை நீங்க வீட்டில் வைக்கவே கூடாதுங்க. அந்த தவறை மட்டும் இனிமே செய்யாதீங்க. அந்த குழம்பு என்ன அப்படின்றதையும், என்னெல்லாம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல செய்யக்கூடாது நம்ம சமையல் அறையில அப்படின்றதையும் பார்க்க போறோம். கூடவே தன ஆகர்ஷணம் ஏற்பட ஜாதிக்காயை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்றத பார்க்க போறோங்க. இந்த இரண்டையும் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். பொதுவாகவே வாரந்தோறும் வரும் செவ்வாய்க்கிழமை அன்றும் வெள்ளிக்கிழமை அன்றும் சில விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளோட பெரியவங்க, அதாவது முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. உதாரணமா பூஜை பாத்திரங்களை வெள்ளிக்கிழமையிலையும் செவ்வாய்க்கிழமையிலையும் துலக்கக்கூடாதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அலமாரிகளை சுத்தம் செய்யக்கூடாது, ஒற்றை அடிக்கக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது. இப்படி பல கட்டுப்பாடுகள் நமக்கு விதிக்கப்பட்டிருக்கு. அந்த வரிசையில வீட்டில் இருக்கும் பெண்கள் வீட்டு சமையல் அறையில இதை சமைக்கவே கூடாதுங்க. அது என்ன அப்படின்றத பார்க்க போறோங்க. இது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. நீங்க தெரியாதவர்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுலயும் வெள்ளி செவ்வாய்க்கிழமையில சமையல் அறையில சமைக்கக்கூடாத அந்த பொருள் என்ன அப்படின்றத கட்டாயம் தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயங்க. சமைக்க வேண்டிய அந்த பொருள் என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். அதாவது சமைக்க கூடாதது என்ன அப்படின்றதையும், சமைக்க வேண்டியது அந்த வெள்ளி செவ்வாய்க்கிழமையில சமைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வெள்ளி செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே மங்களகரமான தினம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதாவது மகாலட்சுமிக்குரிய தினம் அப்படின்னே சொல்லலாங்க. மகாலட்சுமிக்கு உரிதான துவரம்பருப்பை இந்த இரு தினங்கள்லையும் கட்டாயம் சமைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கடலை பருப்பை போட்டு கூட்டாது செய்யணும். அப்படியும் இல்லை அப்படின்னா பாசி பருப்பை சேர்த்த சாம்பார் கட்டாயம் வீட்டில் இருக்கணுங்க. பருப்பு வகை அப்படின்றது மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்ததுங்க. அதிகமா உப்பு புளி காரம் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு குழம்பு அப்படின்றது வத்த குழம்பு, காரக்குழம்பு. இந்த இரண்டு குழம்பையும் வெள்ளிக்கிழமைகள்லையும் செவ்வாய்க்கிழமைகள்லையும் வைப்பது அப்படின்றத தவிர்த்துடுங்க. இந்த இரண்டு குழம்பையும் நம்ம செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வைக்கவே கூடாதுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதிகமாக சேர்க்கக்கூடிய புளி, உப்பு, காரம் இதெல்லாம் எதுல சேர்ப்போம் அப்படின்னா வத்த குழம்புலையும் காரக்குழம்புலையும் சேர்ப்போம். இந்த இரண்டு குழம்பும் இந்த இரண்டு நாட்கள்ல கண்டிப்பா செய்வதை தவிர்த்துக்கோங்க. அதற்கு பதிலாக பருப்பு சாதத்தோட நெய் சேர்த்து வெள்ளிக்கிழமை செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இதே சாப்பாடை செவ்வாய்க்கிழமையும் சாப்பிட்டு வருவது மூலம் நம்மளோட ஆரோக்கியம் சீர்படுங்க. ஆன்மீக ரீதியா மகாலட்சுமிக்கு உகந்த நெய்யையும் பருப்பையும் நம்மளோட வீட்டுல சமைத்தோம் அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுங்க. சாம்பார் வைக்கிறீங்களோ இல்லையோ, முடிஞ்ச வரைக்கும் துவரம்பருப்பை வேக வைத்து அந்த பருப்புல நெய் ஊற்றி சாப்பிடும் பழக்கத்தை மட்டுமாவது வச்சுக்கோங்க. ஏன் இந்த துவரம் பருப்பை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல செய்யறோம், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, புது வீடு குடி போகும்போது கூட இந்த துவரம் பருப்பிற்கு முன்னுரிமை கொடுப்பாங்க நம்மளோட முன்னோர்கள். இது ரொம்பவே முக்கியமான விஷயம். இன்ன அளவும் செய்து வரோம். இது இன்னைக்கு நேற்று வந்த பழக்கம் இல்லைங்க, நம்மளோட முன்னோர்கள் கால காலமாக கடைபிடித்து வந்த பழக்கங்க. உங்க வீட்டுல இருக்கும் அம்மா பாட்டி மாருங்க கிட்ட கேட்டு பாத்தீங்கன்னா தெரியும், எந்த நாள்ல என்ன சமைத்தா என்ன அப்படின்னு சொல்லி தங்களுடைய பழக்கங்களை தங்களுக்கு தகுந்த மாதிரி மாத்தி வச்சுக்கிட்டாங்க. உங்களோட வீட்டுல வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் பருப்போடு சேர்த்த சாப்பாட்டை சமைத்து வரும் பழக்கத்தை கொண்டு வந்து பாருங்கங்க. சில நாட்கள்லேயே ஏற்படும் மாற்றத்தை உங்களால நிச்சயம் உணர முடியும். மகாலட்சுமியோட ஆசீர்வாதத்தை பெற பெரிய பெரிய பூஜைகள் தான் செய்யணும், தங்கத்தால அபிஷேகம் செய்யணும், தங்கத்தாலேயே மகாலட்சுமிய அலங்காரம் செய்யணும். அப்படியெல்லாம் செய்தாதான் மகாலட்சுமியோட கடைக்கண் பார்வை நம்ம மேல விழும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இப்படிப்பட்ட சின்ன சின்ன தவறுகளை நம்ம மாத்தி கொண்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மகாலட்சுமியை அழைத்தாலே போதுங்க, நிரந்தரமாக நம்மளோட வீட்டில் தங்கிடுவாள் நம்மளுடைய மகாலட்சுமி. இதுல எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வர வேண்டியது இல்லைங்க. அதனாலேயே நான் சொல்லியிருந்த இந்த குழம்புகளை வைக்காம நான் சொல்லியிருந்த இந்த மாதிரியான பதார்த்தங்களை வைத்து உண்ணுவது அப்படின்றது லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்துங்க. அதனால தவறாம நான் சொல்லியிருந்த அந்த காரமாக இருக்கக்கூடிய உப்பு புளி காரம் சேர்த்த அந்த குழம்புகளை தவிர்ப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அடுத்ததா கடினமாக உழைப்பது எதற்கு அப்படின்னா பணம் சம்பாதிப்பதற்காகத்தான். என்னதான் பணம் சம்பாதித்தாலும் பணத்தை நம்மளால தக்க வைத்துக் கொள்ள இயல முடியல அப்படின்றதுனாலயே நம்மளுடைய உழைப்பிற்கேற்ற எந்தவித ஒரு பலனும் இல்லாம போயிடுது இல்லையா? பணத்தை அதிகமா சேர்ப்பதற்கு கூட தன ஆகர்ஷணம் அப்படின்றது இருக்கு. பணத்தை அதிகமா சேர்ப்பதற்கு கூட தன ஆகர்ஷணம் அப்படின்னு கூறுவாங்கங்க. இந்த தன ஆகர்ஷணம் ஏற்படுவதற்கு சில பொருட்கள் நம்மளுக்கு உதவி செய்யுங்க. அந்த பொருட்கள்ல ஒன்றாக திகழ்வது அப்படின்னா ஜாதிக்காய். ஜாதிக்காயை எந்த முறையில நம்ம வைத்து பரிகாரம் செய்யறோமோ அந்த முறையில நம்மளுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. அந்த பரிகாரங்கள் என்ன அப்படின்றத இப்ப பாத்துடலாம். தன ஆகர்ஷண பொருள் அப்படின்னாலே பல பொருட்கள் இருக்குங்க. அந்த பொருட்கள்ல ஒன்றாக இருப்பது அப்படின்னா இந்த ஜாதிக்காய். பொதுவாகவே ஜாதிக்காயை குழந்தைகளுக்கு மருந்து ஊற்றும் பொழுது பயன்படுத்துவாங்க. இந்த ஜாதிக்காயில பல மருத்துவ குணங்கள் இருக்கு. அதே மாதிரி மகத்துவம் நிறைந்த பண்புகளும் இருக்குங்க. இந்த மகத்துவம் நிறைந்த பண்புகளை தான் நம்ம முறையாக பயன்படுத்தினோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு தன ஆகர்ஷணம் ஏற்பட்டு பண வரவிற்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காதுங்க.
அதற்கு நான் ஒரு பரிகாரம் சொல்றேன். நிறைய பரிகாரம் இருக்குங்க, அதை லைனா சொல்றேன். உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ அந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில ஒன்பது பூச்சி அரிக்காத நல்ல ரீதியில இருக்கக்கூடிய ஜாதிக்காயா பார்த்து ஒன்பது அப்படின்ற எண்ணிக்கையில எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை மூட்டையா கட்டி உங்களோட நிலைவாசல்ல கட்டிடுங்க. இப்படி நிலைவாசல்ல ஜாதிக்காயை கட்டுவதனால வீட்டிற்குள்ள நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்குங்க. பணவரவு அதிகமா வர தொடங்கும். அதே மாதிரி இப்ப மஞ்சள் துணியில நீங்க ஐந்து ஜாதிக்காயை வைத்து மூட்டையாக கட்டி பணம் நகை எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சு பாருங்களேன், பணமும் நகையும் அதிக அளவுல சேர ஆரம்பிக்குங்க. இது மட்டும் இல்லாம ஜாதிக்காய் எண்ணெய் அப்படின்னு விற்பாங்க. அந்த எண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்றும் பொழுது நமக்கு தன ஆகர்ஷணம் தன்னால ஏற்படுங்க. குபேரருக்கு வியாழக்கிழமை தோறும் தீபம் ஏற்றும் போது இலுப்பை எண்ணெய் கூட கொஞ்சமா ஜாதிக்காய் எண்ணெயை கலந்து ஏற்றுவதனால பண வசியம் ஏற்படுங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றும் பொழுது அது கூட கொஞ்சம் போல இந்த எண்ணெயை, அதாவது ஜாதிக்காய் எண்ணெயை கலந்து ஏற்றுவதன் மூலம் குபேரன் மற்றும் மகாலட்சுமி தாயாரோட பரிபூரண அருளை பெற முடியுங்க. இதனாலேயே தன ஆகர்ஷணம் ஏற்படுத்த முடியும். வீட்டுல பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா குடும்ப தலைவர். அந்த குடும்ப தலைவர் படுக்கக்கூடிய இடத்துல அவரோட தலைமாட்டிற்கு நேராக ஒரு சிறிய முருகர் படத்தை வச்சிடுங்க. அவருக்கு முன்பாக பதினோரு ஜாதிக்காய ஒரு கவர்ல போட்டு வச்சிருங்க. அதாவது முருகர் படத்துக்கு நேரா. குடும்ப தலைவர் தூங்கி கண் விழிக்கும் பொழுது அந்த முருகரையும் அவருக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஜாதிக்காயும் பார்த்த வண்ணம் எழுவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி தினந்தோறும் செய்து வருவதனால பண வரவு ஏற்படுவதற்காக அவர்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுங்க. வெற்றி அடைவது மட்டும் இல்லாம பணத்தை அதிக அளவுலையும் ஈட்ட ஆரம்பிப்பாங்க. ஜாதிக்காயை வைத்து நான் சொல்லியிருந்த இந்த முறையில தாந்திரீகமான பரிகாரங்களை செய்வதனால தன ஆகர்ஷணம் ஏற்படுங்க. அதனால பண வரவு அதிகரிக்கும். இந்த பரிகாரங்கள் எல்லாம் முழு மனதோட நம்பிக்கையோட செய்யும் பட்சத்துல உடனடி பலன்களை உங்களால கண்கூடாக உணர முடியுங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரங்களை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.